அனைவருக்கும் நமஸ்காரம். அன்பர்களுக்கு அனைவருக்கும் அமிர்தாஸ் ஜோதிட நிலையத்திலிருந்து முதலில் நான் பலவழியான வணக்கங்கள் சொல்கிறேன். இப்பொழுது கடந்த 15 ஆண்டு காலமாக நான் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு வெளியிலே ஜோதிடம் பார்த்து அதற்கு பலன் சொல்லி வருகிறேன். என்னுடைய பெயர் ரகுராமன். நான் கும்பகோணத்தை சேர்ந்தவன். இப்பொழுது முதல் முதலாக உங்கள் முன் ஜோதிட பலன்களை சொல்ல நான் முதல் முதலில் இந்த சேனலுக்கு, நான் பாமணி சேனலுக்கு நான் முதல் முதலில் உங்கள் முன் சந்திக்க விரும்புகிறேன். இந்த ஜோதிடமானது சுத்த வாக்கிய பஞ்சாங்கப்படி அமையப்பெற்றது. இந்த ஜோதிடம் ஆடி மாத பலன்களுக்காக அன்பர்களுக்கு எப்படி கிரக சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கும், அவர்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமைத்து கொடுக்கும் என்பதற்காக விளக்கம் கூற நான் இந்த பாமணி ஜோதிட சேனலிலிருந்து நான் உங்கள் முன் பலன்களை சொல்ல இப்போது இந்த மாத பலன்களை சொல்ல இருக்கிறேன். முதலில் இந்த ஆடி மாத கிரக பலன்கள். பொதுவாகவே ஆடி 1 17/7/2025 மிதுனத்தில் புதன் வக்கரம் பெறுகிறார். ஆடி மாதம் 10ஆம் தேதி 26/7/2025 மிதுனத்தில் சுக்கிரன். அதே மாதிரி சனி வக்கரம் ஆடி 18 2/7/2025 சனி வக்கரம் பெறுகிறார். ஆடி 13 29/7/2025 கன்னியில் செவ்வாய். ஆடி 18 3/8/2025 கடகத்தில் புதன். இது ஆடி மாதத்தோட கிரகனுடைய பலன்கள், அதாவது அந்தந்த அமைப்புகள். இப்போ அதை வச்சு தான் நம்ம பலனை சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கால சூழ்நிலை ஏற்ப எப்படி இருக்கிற என்பதை நாங்கள் மேஷராசியிலிருந்து ஆரம்பித்து இந்த பலன்களை சொல்ல இருக்கிறோம். முதலில் மேஷராசி அன்பர்களுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த மாத பலன்களை விரிவாக பார்ப்போம். பொதுவாக மேஷராசி பற்றி பார்க்கும்போது இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. இந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றதுனால குடும்ப ரீதியாக இவங்களுக்கு பார்க்க போனோம்னா மனைவியின் மூலியமாக இவர்களுக்கு வரக்கூடிய பணங்காசு சொத்து வகைகள் வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதாவது தன வருவாய் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அது இந்த மாதத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மனைவியின் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் வரக்கூடிய நேரம் இது. அதே மாதிரி தொழில் ரீதியாக பார்க்க போனால் 10ஆம் இடத்து அதிபதி 11 லாபஸ்தானத்தில் இருக்குது. பொதுவாக சனி வக்கரம் பெற்றிருந்தாலும் இந்த மாதத்தில் தொழில் ரீதியாக கொஞ்சம் முன்னேற்றங்கள், கொஞ்சம் தடைகள் தான் ஏற்படும். ஏன்னா சனி பொதுவாகவே மந்தக்காரன்னு பேர். அதனால் வந்து தொழில் ரீதியாக பார்க்க போனோம்னா கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ரெண்டாவது பார்க்க போனோம்னா மேஷராசிக்கு 5ஆம் இடத்தில் செவ்வாய், அந்த செவ்வாய் பகை பெற்றிருக்கு. ராசிநாதன் 5ஆம் இடத்துல பகை பெற்றதுனால பொதுவாகவே இந்த பூர்வ புண்ணியம்னு சொல்கிறோம்ல, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், குலதெய்வ அனுகிரகம், அந்த இடத்துல 5ஆம் இடத்துல செவ்வாய் பகை பெற்று மீண்டும் கேது அதில் இருக்குது. அதனால் பொதுவாகவே குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள், சில சில பண ரீதியாக மன ரீதியாக சில சில பிரச்சனைகள் வரக்கூடும். குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக பார்க்க போனால் பொதுவாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வந்து 7ஆம் இடம் சுத்தமாக இருக்குது. இந்த மேஷராசிக்கு 7ஆம் இடத்துல சுத்தமாக இருக்கிறதுனால அந்த 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொதுவாகவே குடும்பத்தில் 15 தேதிக்கு மேலே கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேராசி அம்பர்கள் குழந்தைகள்னால் சின்ன படிக்கிற குழந்தைகள் இருந்தால் பொதுவாக இந்த ராசிகளுக்கு 3ஆம் இடத்துல குரு வந்து வீரிய தைரியம் சொல்கிற 3ஆம் இடத்துல குரு இப்போ சஞ்சாரம் செஞ்சுருக்காரு. அதனால் அது புதன் வீட்டில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து படிப்பு நல்லாயிருக்கும். குரு வீட்டில் புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால படிக்கிற பசங்களுக்கெல்லாம் படிப்பு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பொதுவான பலன்னு பார்த்தோம்னா ஒரு 75% வந்து சுமாரான பலன் தான் மேஷராசி நேயர்களுக்கு. இந்த ராசிகளுக்கு பார்த்துக்க போனால் உடல்நிலை, பொதுவாக உடல்நிலைன்னு பார்க்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 9ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்த அதிபதி ரெண்டுமே சனி வக்கரம் பெற்றிருக்கு. அதனால் கால சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் வந்து இந்த மேஷராசி அன்பர்கள் உங்கள் உடல்நிலையை பார்த்து கொள்ள வேணும். பொதுவாக இந்த மேஷராசினர்களுக்கு 5ல் செவ்வாய் நீச்சம் பெற்றதுனால பக்கத்தில் இருக்கிற உங்கள் குலதெய்வத்தில் போய் நீங்கள் டெய்லி ஒரு 2 விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா இந்த மேஷராசிக்கு ஆடி மாதத்துக்குள்ள ஒரு நல்ல சிறப்பாக இருக்குங்கிறதுல மேஷராசி அன்பர்களுக்கு. பொதுவாக மேஷராசிக்கு செவ்வாய் முருகன் தான் அதிபதி. அதனால் அவங்க வந்து முருகனுக்கு போய் 2 விளக்கு போட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல சுப காரியங்கள் உண்டாகும். அதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. பொதுவாகவே 2ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன், தன குடும்ப ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. அதனால் குடும்ப ரீதியாக இந்த 2ஆம் அதிபதி சுக்கிரங்கிறனால மனைவி கணவனுக்கு இடையே ஒரு நல்ல காலமாக இது அமையும். அதனால் மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏழாம் இடமும் சுத்தமாக இருக்கிறது. ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப ரீதியாக நல்ல நேரமாக இது இருக்கும். வணக்கம் ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது இந்த ஆடி மாத பலனுங்கிறது பொதுவான பலன் தான். அதாவது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து அவ பிறந்த ராசி, லக்னம், அவங்கவுங்க பிறந்த திசையை வச்சு தான் பலனை சொல்ல முடியும். இது வந்து ஒரு பொது பலன் தான். அதனால் இது வந்து எல்லாருக்கும் பொதுவான பலன் தான். அவர்களோட ஜாதகப்படி எப்படி இருக்கோ அந்த மாதிரி அவங்கவுங்க பாரம்பரிய ஜோதிடத்தை காமிச்சு அந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து இன்றைக்கி சூழ்நிலை எப்படி இருக்குது, நம்ம தசாபுத்தி தகுந்த மாதிரி எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நாங்கள் பொதுவான பலன் தான் சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய பெயர், என்னுடைய ஃபோன் நம்பர் இதெல்லாம் வருது. நீங்கள் அப்படி ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் எங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்கள் சந்தேகத்தை வந்து இந்த அமிர்தாஸ் ஜோதிட நிலையமாக, பாமணி ஜோதிட நிலையம் சார்பாக அந்த சந்தேகத்தை நாங்கள் தீர்த்து வைப்போம். பொதுவான பலன் தான் இது. அதனால் இந்த ஆடி மாதம் பொதுவான பலன் எப்படி இருக்கிறது என்று இதுவரை நாங்கள் பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.